Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? இந்த புரட்டாசி மாத பலன், இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமா சிறப்பா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த புரட்டாசி மாசங்கிறது பாருங்க, பெருமாளுக்கு உகந்த மாசம் இந்த புரட்டாசி மாசம் சொல்றாங்க. புரட்டாசி மாசம் சனிக்கிழமையில பெருமாளுக்கு ரொம்ப எல்லா கோவில் ஸ்தலத்திலையும் பாருங்க அபிஷேகங்கள் பூஜைகள் எல்லாமே சிறப்பா இருக்கும். இந்த மாசத்துல வரக்கூடிய இந்த விசேஷம் எதுனா இந்த புரட்டாசி மாசம் பெருமாளுக்கு உகந்த மாதம் தான். கால புருஷனுக்கு சூரியன் 6ஆம் இடத்துல கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்கள். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் யோகம் இந்த மாசத்துல இருக்குன்னா, சூரியனும் புதனும், புதன் உச்சமாயி சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு இந்த மாசத்துல. இந்த புத ஆதித்ய யோகம் இந்த 12 ராசிக்கு எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறாங்க, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவானும் ஆட்சி பலத்துல இருக்கிறார். நல்லா பாருங்க, பெருமாளுக்குள்ள கிரகம் புதன் சுக்கிரன், இது ரெண்டுமே எடுத்துக்கலாம். அப்ப இந்த ரெண்டு கிரகமும் ஆட்சி உச்சத்துல இருக்கும் போது இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமா சிறப்பா இருக்க போகுது, அதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நீங்க ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா இருக்கும். சில பேர் Amman Arul TV சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா Amman Arul டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு. ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய நோக்கம். இந்த அம்மன் அருள் சேனலை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தான் இந்த கும்பராசி. இந்த ராசியில பிறந்துட்டா இதுலயுமே லாபகரமான ராசி எதுன்னா இந்த கும்பராசி சொல்றாங்க. ஏன் கும்பதோர ராசி லாபகரமான ராசிக்கிறாங்க? இதோடைய உருவத்தை பாருங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்ப இதுலயுமே லாபமான எண்ணங்கள் யார்கிட்ட இருக்குன்னா கும்பராசி என்பது கண்டிப்பா இருக்கும். அதனாலதான் கலசத்துடைய உருவத்தை கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துலையும் பாருங்க, ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கும்பராசி என்பவர்கள் தான். எல்லா இடத்துலையும் அந்தஸ்து கௌரவத்தை ரொம்ப பார்ப்பாங்க. ஒரு விஷயத்துல ஒரு முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க கும்பராசிக்காரங்க.
ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டா அந்த விஷயத்தை பின்வாங்காம அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம முடிக்கணும்னு சொல்லி எந்த வேலை கொடுத்தாலும் ஃபாஸ்டா போய் பார்க்கக்கூடிய குணம் கும்பராசிங்கிட்ட கண்டிப்பா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இது வந்தாலும் சரி தன்னம்பிக்கை நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்டு சிந்தனை கும்பராசி கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை எல்லாமே கும்பராசிகிட்ட கண்டிப்பா இருக்கணும். இந்த ராசியுடைய குணமே அப்படிப்பட்ட குணம். அவரோட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவ, அதாவது வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார். பொதுவாக அந்த புரட்டாசி மாசத்துல பெருமாளுக்கு உகந்த மாதம் இந்த புரட்டாசி மாசம் சொல்றாங்க. காலபுருஷனுக்கு 6ஆம் இடத்துல புதனுடைய வீட்டுல கன்னி ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் காலமே இந்த புரட்டாசி மாதம். இப்ப பெருமாளுக்கு உகந்த மாதம். எல்லாருமே பெருமாளை போயிட்டு சனிக்கிழமையில வழிபாடு பண்றது மிக நல்லது கும்பராசியை பொறுத்தவரை சொல்றேன். ஏன்னா இந்த மாசத்துல நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும் புரட்டாசி மாசத்துல. அப்படி இந்த புரட்டாசி மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். எல்லாமே ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்ப விதி ஜாதகத்தை பார்த்து கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். சில பேர் நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகம் தான், அதை கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுத்தா கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப இந்த கும்பத்துக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி பார்ப்போம். கிரக அமைப்பு பாருங்க. பொதுவாக உங்க ராசியை பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார் மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார் ரிஷப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 5ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க மிதுன ராசியில. அடுத்து 8ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது கன்னி ராசியில. 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில இதுக்கு அப்புறம் பாருங்க, இந்த சூரியன் புதன் எல்லாமே சேர்ந்து 8ஆம் இடத்துல இருக்கு. ஒரு சிலதுக்கு அப்புறம் புதன் வந்து 9ஆம் பாவத்துக்கு வர்றாரு, சுக்கிர பகவான் 10ஆம் பாவத்துக்கு மாறுறாரு. மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்குது. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் உங்க ராசியிலே இருக்கிறார். உங்க ராசியிலே இருக்காரு. பொதுவாக சனி உங்க ராசியில இருந்தா என்ன சொல்லுவாங்கன்னா ஜென்ம சனி. என்ன சொல்லுவாங்க? ஜென்ம சனி உங்களுக்கு நடக்குது அப்படிம்பாங்க. இப்ப ஜென்ம சனி நல்லதா கெட்டதான்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய லக்ன அடிப்படையில தான் நல்லதா கெட்டதான்னு சொல்ல முடியும். ஒவ்வொரு லக்னத்துக்கு சனி பகவான் யோகரா வருவார், ஒரு சில லக்னத்துக்கு அவர் பகைக்கிரமா வருவார். அப்ப லக்னத்தை பொறுத்து தான் நம்ம முடிவு பண்ண முடியும். ஏழரை சனி பாதிக்குமா பாதிக்காதான்னு சொல்லி ஜென்ரலா எல்லாத்துக்குமே பாதிக்கணுங்கிற வார்த்தையை நம்ம சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாம இப்ப சனி பகவான் வந்து வக்ரமா இருக்காரு பாருங்க. இப்ப வக்ரமா இருக்கிறது சில பேருக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும், ஒரு சில பேருக்கு ஒரு பலவீனமான ஒரு பலனை கொடுக்கும். என்னை பொறுத்தவரையும் இப்ப சில பேருக்கு நல்ல பலனை கொடுக்கணும். ஏன் அப்படி கொடுக்கணும்னா, அவர் ராகுடைய கால்களை போறாரு. இப்ப ராகுடைய கால்களை போறாரு, அதாவது சதய நட்சத்திரத்துல போறாரு. சதயத்துல போனாவே பாருங்க, முழுக்க முழுக்க அவர் ராகுடைய கால்கள் நிற்கும் போது நிறைய நல்ல பலனை அள்ளி கொடுத்துருவாரு. யார் ஜாதக ராகு யோகமா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பாருங்க இப்ப பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். வருமானம் எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. என்னங்க ஏழரை சனி இப்படி சொல்றீங்க? நிறைய பேர் ரொம்ப துன்பத்தைப்பட்டாங்க. நிறைய பேர் கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில எல்லாமே தடை, எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு பலனை பார்க்கவே இல்லை கும்பராசியை பொறுத்தவரை. எல்லாமே தடை, தாமதம், ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டாங்க. ஏன் வேலை உத்தியோகமே சரியா அமையல, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, பழக்க வழக்கத்துல பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஷிப்ல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய தடைகளை பார்த்துட்டாங்க. குடும்ப வாழ்க்கை பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை, வேலையே நிறைய பேர் கிடைக்கல. அது மாதிரி அமைப்பு, படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே நிறைய தடைகளை கொடுத்துட்டார். தொழில் சரியா அமையல, அது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தாரு. இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் என்னை பொறுத்தவரை இந்த சனி பகவான் வந்து ராகு மட்டும் யோகமா யாருக்கெல்லாம் இருக்குதோ இப்ப சூப்பரா ஒரு நேரம் பார்த்துக்கோங்க. குடும்பத்துல பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். குடும்பத்துல வருமானம் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், தொழிலும் சூப்பரா இருக்கும். தொழில நல்ல ஒரு லாபங்கள், வருமானங்கள், இன்கம் எல்லாமே அனுகூலமா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம புதுசா நான் வேலை தேடுறேன் அப்படின்னா இப்ப வேலையை தேடுங்க, நல்ல வேலை உங்களுக்கு அனுகூலமான வேலை இப்ப கிடைக்கும். ஏன் வேலை கிடைக்கும்னா உங்களுக்கு பாருங்க, ராகுடைய கால்கள் போறப்ப வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே வேலை உத்தியோகம் அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு வேலை உத்தியோகத்துல. அதே மாதிரி படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே பாருங்க, கல்வி ஞான அறிவு இனிமே நல்லா இருக்குங்க. பேச்சுக்கு அதிபதி யாருன்னா ரெண்டாம் பாவத்தை உங்களுக்கு சொல்லணும். அப்ப குரு தான் சொல்லணும். அவர் நாலாம் இடத்துல இருக்காரு, ரெண்டாம் இடத்து அதிபதி சாரத்துல இந்த ராகுடைய கால்களை இந்த சனி பகவான் போறாரு. இப்ப கல்வியில நல்ல ஒரு அனுகூலத்தை இப்ப சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் நல்லா இருக்கும். திடீர்னு அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலம் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். உங்களுக்கு நினைச்ச காரியங்கள் கைகூடி வரும். நல்ல ஒரு மாற்றத்தை இப்ப பார்க்கக்கூடிய நேரம் தான் இப்ப சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் இப்ப. அதே மாதிரி பாருங்க, நீங்க எங்க போய் நீங்க லோன் கேளுங்களேன், கடன் கேளுங்களேன், இப்ப நான் தொழில் தாண்டி கேட்கிறேன், இப்ப எல்லாமே இப்ப கிடைக்கக்கூடிய நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனத்தை மாற்றணும், இந்த மாதிரி நான் லோன் கேட்டிருக்கேன்னா கண்டிப்பா லோன் உடனே சாங்ஷன் ஆகும்.
ஏன்னா 4ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் இடத்துல இருக்காரு. வீடு, இடம், பூமி, சொத்துக்குள்ள கிரகம் 5ஆம் இடத்துல இருந்து அவர் 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப வீடு, இடம், பூமி, சொத்து எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பை இப்ப அமைச்சு கொடுக்குறார். இது எல்லாமே சூப்பரா வருது உங்களுக்கு. தடை இல்லாம வருது, நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய நேரம் தான் இந்த நேரம் நான் சொல்லுவேன். திருமண வாழ்க்கையை எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்கும். திருமண தடை வராது. கணவன் மனைவி ஒற்றுமை இனிமே கொஞ்சம் பெருசா பாதிக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். உடம்பு சார்ந்த பிரச்சனை பெருசா இருக்காது. ஆன்மீக சிந்தனை அதிகமா இருக்கும். இப்ப இனிமே வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, கமிஷன் சம்பந்தப்பட்ட வேலை, அதாவது மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கு. பட்டை கிளப்பக்கூடிய நேரம் இந்த நேரம் வருது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் நல்லா ஒரு வெற்றிகள் தேடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா பெண்களுக்கு நிறைய பிசினஸ் சார்ந்த விஷயம், பெண்களுக்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்புறம் நட்சத்திரம் அப்படின்னு பார்ப்போம். அது அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே தைரியமான குணம் இருக்கும். இதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம தைரியமா நின்னு நம்ம போராடணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்டு சிந்தனை இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, ஒரு நட்சத்திர அதிபதி 5ஆம் பாவத்துல இருக்கனால இனிமே நல்ல ஒரு சுபகாரியம், சுப செலவு உங்களுக்கு கண்டிப்பா உண்டுங்க. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது இந்த காலகட்டத்துல. எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அனுகூலமா வரும். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குற நேரம் இந்த நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க, உங்களுடைய சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க. உங்களுடைய சிந்தனை எல்லாம் பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும். ஒரு தன்மையான குணம் இருக்கும். ஒரு தைரிய குணமும் உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே உங்களுக்கு தைரியத்துக்கு ஏற்ற அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி யோகங்கள் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே சூப்பரா வர்றது வாய்ப்பு இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் பாருங்க, இனிமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா கிடைக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா உண்டு. அதாவது இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குடும்பம், வருமானம், பொருளாதார வளர்ச்சி, படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், உத்தியோகத்தர் உயர் பதவி, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். இனிமே பாருங்க எல்லாமே ஒரு வெற்றியா வருது. நீங்க எந்த காரியம் நினைக்கிறீங்களோ அந்த காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகத்தையும் அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷன், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயங்கள், தொழிலில் ஒரு மாற்றங்கள், அரசாங்க சம்பந்தப்பட்ட உதவிகள், அரசு மூல அனுகூலங்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.